ருத்ரன் வணக்கம் வணக்கம் ஐயா அடுத்தடுத்து நல்ல இதிகாச புராண உதாரணங்களை நல்ல செய்யுளெல்லாம் ருத்ரன் பேசி நாங்கள் கேட்டிருக்கோம் திரைப்படங்கள் சுற்றுல ருத்ரன் என்ன பேசுவார் அப்படின்னு தமிழ் சமூகம் எதிர்பார்த்து காத்திருக்கு என்ன திரைப்படம் திருவிளையாடல் அவருக்கு பொருத்தமான ஒரு படத்தை தேர்வு பண்ணியிருக்காரு அவரை விரும்பி பார்க்கிற நேயர்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் தான் நல்ல தலைப்பு சிறப்பாக பேசுங்க வாழ்த்துக்கள் நன்றி ஐயா வணக்கம் நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவிளையாடல் பாண்டிய நாட்டு மன்னனுக்கு ஒரு கேள்வி வர பெண்களுக்கு கூந்தலின் மனம் இயற்கையா செயற்கையா என்று கேள்வி உற அந்த ஏழை புலவர் தருமிக்கு புலவர் வேடத்தில் வந்த சிவபெருமான் பதிலளிக்கிறார் அந்த பதிலை அவன் அரசபையில் சொல்லும்போது புலவர் நக்கீரன் நக்கீரனானவன் அதை மறுக்கிறார் அதை மறுக்கும் பொழுது சிவபெருமான் அங்கே வந்து புலவர் நக்கீரனோடு வாதம் செய்கிறார் ஓ நீர்தான் நக்கீரரோ ஆம் நீர்தான் நீர்தான் பெண்களுக்கு கூந்தலில் மனம் இயற்கை இல்லை செயற்கை என்று சொன்னாயோ ஆ சாதாரணப்பட்ட பெண்களுக்கு கூந்தலில் மனம் இல்லையோ இல்லை தேவ குலம் மங்கைகளுக்கு இல்லை ஈசன் சிவபெருமானோடு கூடிய அர்த்தாங்கினியாக்க கூடிய அம்பாளுக்கு அவளுக்கும் இல்லை அப்பொழுது சிவபெருமான் நெற்றிக் கண்ணை துறக்கும் பொழுது புலவர் நக்கீரன் நெற்றிக் கண்ணை குற்றமே என்று உறுதியாக இருந்தார் அப்பொழுது இதை கேட்ட பார்வதி மிகவும் வருத்தப்பட்டாள் இதை கேட்ட பார்வதி மிகவும் வருத்தப்பட்டாள் அப்பொழுது பார்வ நக்கீரனுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று பார்வதியின் அம்பாளின் குறை தீர்க்க வைக்க வேண்டும் என்று எந்த பாண்டிய தேசத்தில் அந்த நக்கீரனானவன் அம்பாளின் கூந்தலின் மனம் இயற்கை இல்லை செயற்கை என்று சொன்னானோ அதே பாண்டிய தேசத்தில் அதன் ராஜதானியாகியிருந்த மருரா பட்டினத்தின் அருகே ஸ்ரீவல்லிபுத்தூர் என்னும் அக்ரஹாரத்தில் அந்த பூமி தேவி ஆண்டாளாக பிறந்தாள் குறை எப்படி தீர்த்தா நான் கூறுகிறேன் அவளின் ஏழாம் பாசுரத்தில் அவர் ஆண்டாள் கூறுகிறாள் கீசகி சென்றிங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் போசை படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடைய திரவேலோர் எம்பாவாய் வாச நருங்குழல் ஆண்டாள் வாச நருங்குழல் இயற்கையாகவே வாசனை வீசக்கூடிய குழல் கற்றை படைத்து ஆட்சி என்ற ஆண்டாள் அப்போ நம்ம சங்கத்தமிழ் தமிழ் பாடி கொடு அப்போ நக்கீரனுக்கு தோண்டிதான் நம்ம சங்கத்தமிழ் பாடி கொடுத்த ஆண்டாளே சொல்லிட்டா பெண்களுக்கு கூந்தலின் மனம் இயற்கை தான் என்று அப்படி நக்கீரனுக்கு பதிலளித்து அம்பாளின் குறை தீர்த்து வைத்தாள் எங்கள் ஆண்டாள் அதனால் அன் அன்பு அன்பு அன் அன்பு தாய்மார்களே ஆண்டாலே சொல்லிவிட்டால் உங்களை மாதிரி பெண்களுக்கு கூந்தலின் மனம் இயற்கை தான் என்று அதனால இந்த இனிமே இந்த ஷாம்பூ இந்த ஹேர் கண்டிஷனர் இதெல்லாம் யூஸ் பண்ணாம உங்கள் கூந்தலுக்கு மனம் இயற்கையாகவே இருக்குது என்று ஆண்டாலே கூறிவிட்டாள் ராகதேவன் ஹேமநாத பாகவதர் பாண்டிய தேசத்தில் தன்னுடைய பாட்டு கச்சேரியை வைக்கும்பொழுது ஒவ்வொரு வரியிலும் தன்னுடைய அகம்பாவத்தை காட்டுகிறார் அதற்கு சிவபெருமான் அவனுடைய அகம்பாவத்தை எப்படி அடக்கினார் என்பதை நான் பார்ப்போம் ஒரு நாள் போதுமா இன்னொரு நாள் போதுமா நான் பாடு இன்றொரு நாள் போதுமா அதற்கு சிவபெருமான் பதில் அளிக்கிறார் பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே அடுத்து அழியாத கலையின்றி இணைப்பாடுவார் அறியாமல் எதிர்ப்போர்கள் பயந்தோடுவார் அதற்கு சிவபெருமான் கூறுகிறார் அடே மனிதா நான் அசைந்தால் அசையும் மகிழம் எல்லாமே அறிவாய் உன் ஆணவம் பெரிதா இப்படி அந்த ராகதேவன் ஹேமநாத பாகவதரின் ஆணவத்தை இரவோடு இரவாக அழித்தார் சிவபெருமான் இது நண்பர்களே இது அந்த ராகதேவன் ஹேமநாத பாகவதரின் கதை மட்டுமல்ல நாம் ஒவ்வொருவரும் மனதில் வைத்து வைக்கக்கூடிய எப்பொழுது நாம் தலைகணம் பிடித்து ஆடுகின்றோமோ இரவோடு இரவாக நாம் இரவோடு இரவாக நாம் அழிக்கப்படுவோம் என்பதை மறவாதீர்கள் அந் எப்பேற்பட்ட உயர்ந்த நிலையை அடைந்தாலும் அந்த தலைகணம் பிடித்த ராகதேவன் ஹேமநாதனை போல் இல்லாமல் எங்கள் அண்ணன் ராகவேந்திரனை போல் பணிவோடு இருந்தால் இந்த தேசம் உங்களை தலைவணங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒரு அழகான உரையை ருத்ரன் பேசியிருக்கிறீங்க சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தது ஆனாலும் கூட யாரோட உதவியும் இல்லாம அவனே அதை சரி பண்ணி தொடர்ந்து முயற்சி பண்ணி முழுமையா பேசி முடிச்சிருக்காரு ஒரு உற்சாகமான கைகடல் கொடுங்க ஏன்னா இந்த வயதுல அந்த கதைகளை எல்லாம் நினைவு வச்சு பாடல்களை நினைவு வச்சு இவ்வளவு தூரம் பேசுனது உள்ளபடியே மகிழ்ச்சி எல்லோரையும் ஊக்கப்படுத்துகிற நடுவர் ருத்ரனையும் ஊக்கப்படுத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் இந்த பிள்ளையினுடைய அந்த அந்த திருவிளையாடல் படத்தை தேர்வு செய்ததற்கு முதல்ல பாராட்டு நன்றி இந்த பிள்ளையினுடைய அறிவு திறமை ஆற்றல் இது மாதிரி ஆயிரம் மேடைகள் உனக்கு வரலாம் உன்னுடைய நோக்கம் உன்னுடைய ஒரு இருபது இருபத்தைந்து வயதுக்குள்ள நீ இன்னொரு துஷ்யன் ஸ்ரீதர் இன்னொரு பூவே வெங்கடேசன் இன்னொரு வே வேலுக்குடி கிருஷ்ணனா நீ வரணும் பெரிய ஆளா தான் உன்னுடைய நோக்கம் எல்லா பிள்ளைங்களுக்கும் திறமை ஆற்றல் இருக்கு வாய்ப்பு சங்கரா மாதிரி ஒரு சில பேர் தான் கொடுக்குறான் என்னையை பொறுத்த வரைக்கும் ருத்ரன் ரொம்ப மகிழ்ச்சி சின்ன சின்ன குறைகளை சரி பண்ணிட்டா சிற்பம் கடவுளாக மாறும் அண்ணனுக்கு நன்றி அன்பிற்கு கவிஞர் அவர்கள் இப்போ சமீப காலமாக என்ன ஒரு ட்ரெண்டு திரைத்துறையில்னா பழைய படங்களை மறுபடியும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நீயும் வந்து உன்னுடைய வேஷன் திருவிளையாடலை ரிலீஸ் பண்ணிருக்க இன்றைக்கி நீ என்ன புதுமை பண்ணியிருக்க அப்படின்னா ஒரு நல்ல இணக்கத்தை கொண்டு வந்திருக்க இந்த படத்துக்குள்ளே ஏ பி நாகராஜன் அவர்களுக்கே தோன்றாத ஒரு சிந்தனை இது திருவிளையாடல் படத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை பாண்டிய மன்னனுக்கு வந்த ஒரு சந்தேகத்தை ஆண்டாள் நாச்சியார் கொண்டு தீர்த்து வச்சுருக்க ரொம்ப சிறப்பான ஒரு கற்பனை உனக்கு எழுதி கொடுத்த பெற்றோர்கள் எழுதி கொடுத்தாங்களா சிறப்பாக இருந்தது சார் உங்கள் கற்பனை வாழ்த்துக்கள் இந்த தடங்கள் இந்த தடை இதை பற்றியெல்லாம் பெரிசாக பொருட்படுத்த வேண்டாம் அது நீ கையாண்ட விதம் இருக்கு பத்தியா பதற்றப்படாம என்ன ஆச்சு இப்போ தடைதானே ஒரு சொட்டு தண்ணீர் குடிச்சா சரியா போயிடும் என்று சொல்லி நீ அதை கையாண்ட விதம் மறுபடியும் என்னுடைய பேச்சை தொடர்ந்து எப்படியோ அதை முடிச்சுட்டேன் இல்லையா அதற்கே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள் உனக்கு நல்ல வழிகாட்டுதல்களை நல்ல நடைமுறை விடயங்களை ருத்ரனுக்கு விளக்கி அடுத்த சுற்றுகளில் எப்படி மேம்படுத்தணுங்கிறத பின்னூட்டங்களாக நம்முடைய நடுவர்கள் வழங்கியிருக்கிறாங்க ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் நம்முடைய நடுவர்களுக்கு ருத்ரனும் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறாரு அழகான ஒரு பேச்சு அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னமும் கூட ஒரு சிறப்பான உரையை வழங்க ருத்ரனால் முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது வாழ்த்துக்கள்